Hello guys, welcome to anime TAKKii. நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட அகாடமி தான் ஓட்டிங் அதிகமாக வந்திருக்கு. ஓகே, அதுதான் போட போகிறேன். நேம் என்னது கேட்டிங்கன்னா I killed an academy player. Okay, time chapter உள்ள போயிடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஏதோ சேனலில் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ எந்திரிக்கிறான். ஹீரோ எந்திரிச்சிட்டு நான் எங்கே இருக்கேன்னு கேட்குறான். பார்த்தா கேம்குள்ளே வந்துட்டான். 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்த கேம்குள்ளே வந்துட்டானாமா. இந்த கேம் பேர் என்னது கேட்டிங்கன்னா ஹீரோயிக் லெஜண்ட் ஆஃப் ஆரன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பேர்த்த காட்டுறாங்க. இந்த கேமில் பவர்ஃபுல்லானவங்களா இருக்குது. பார்த்தா அப்படி தான் இருக்குது. இது ரொம்ப டேஞ்சரஸான கேமு. இதில் ஒரு அகாடமி வேறு இருக்காமா. அடுத்து சொல்கிறாங்க இங்கே முடிவே இல்லாத பாதையே, அது மட்டும் இல்லை இங்கே முடிவே இல்லைங்கிறாங்க. இந்த உலகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா ஸ்டோரி லைன் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு, எண்ணவே முடியாதுங்கிறாங்க. சரி இருக்கட்டும், எப்படியோ நான் மெயின் கேரக்டர் இல்லை, மெயின் கேரக்டர் வேலை அவன் பார்த்துக்க போகிறான் சொல்லிட்டு பார்த்தா நான் இப்போ தான் வந்திருக்கேன். இவன் பேர் என்னது கேட்டிங்கன்னா கொரின் லாட்ஜ். கொரின் லாட்ஜ் என்ன பேருன்னு தெரியல. இப்போ தான் பிகினராமா, வில்லேஜை சேர்ந்தவங்கிறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கேரக்டரை தொலைவிட்டு இருக்கான். அவன் இங்கே தான் எங்கே இருக்கணும் அப்படின்னு அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிட்டு தப்பு பண்ணிட்டுன்னு வயிற்று பிடிச்சிட்டு இருக்கான். என்னது ஸ்ப்ரைட்டா, இது இவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இப்போ உயிரோடு இருக்கணும் அப்படின்னு ஏதோ பவர் ஆன் பண்ணலாம் வரான். பார்த்தா ஹீரோ காரு டப்புன்னு கையை பிடிச்சிட்டு, ஹே அது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இவனும் கேமுக்குள்ளே பொசஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது பார்த்தா. ஹீரோ பேசுகிறதெல்லாம் பார்த்தா இவங்க 2 பேரும் சேர்ந்து நிறையா மான்ஸ்டர்ஸை வேட்டையாடிருக்காங்க. சொல்லணும்னா ஹீரோ இவனுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி. ஹீரோ இப்போ இவன் பார்த்தீங்கன்னா இப்போ விண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அவன் லெவல் எத்தனை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஏய் நீ இப்போ தான் பார்க்குற, நீ தான் மேஜ் தானே கேட்ட, மேஜே எடுத்துக்கோங்கிறான். உன் இன்டெலிஜென்ஸ் ஸ்டாட்ஸில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். இதெல்லாம் ஒரு நான் இந்த அதாவது இந்த கதையில் நடக்கிறதெல்லாம் நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேங்கிறான். இதெல்லாம் ஹீரோவுக்கு தெரியும் அப்படின்னு அவன் இன்டைரக்டாக சொல்கிறான். இது எல்லாம் நடக்கும், நான் இப்போ ஹீரோயிக்கில் இருக்கேங்கிறான். அடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீ இருக்கேங்கிறான். இதுதான் என்னோடய அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பின்னாடி ஒருத்தர், அதாவது ஹவுண்ட் டாக் வருது. அவன் பார்த்துட்டு ஒரு ஏதோ மேஜிக் ஸ்பெல் போட்டு அதை கொண்டுட்டான். ஏதோ செயின் மாதிரிலாம் இருக்குது. நீ நல்லா இருக்கியா கேட்குறான். இவனுக்கு 2 பேர் மறுபடியும் அடிச்சுக்கிறானுங்க. அவனுங்க அடிச்சுக்கல, அடிக்கிறானுங்க.
இவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானு சொல்கிறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்கல் வச்சு மண்டே டப்பால்னு உடச்சிட்டு அடுத்து காட்டுறாங்க. இவங்க ஒரு பெரிய நல்ல டியோ, இவங்களை நம்பலாம், இங்கே நிறைய பீப்புள் இருக்காங்கன்னு சொல்கிறான். இங்கே இந்த உலகத்துக்கு எண்டே இல்லைங்கிறாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே கெத்தாக உக்காந்துருக்காங்க. ஏ இங்கே வா அப்படிங்கிறான். இவன் வந்து ஏதோ ஜூஸ் ஆட்டம் கொடுக்குறான். இவன் அதை குடிச்சிட்டு ஹே இவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா இதில் எல்லாம் பசங்கங்கிறாங்க. அது ஏன்னு தெரில. இது ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன், ஆனால் இதில் பொண்ணுங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபீமேல் கேரக்டர் காட்டுறாங்க, பவர்ஃபுல்லானவங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவன் ஏதோ பேசிகிட்டு இருக்கான். என்ன பேசுறான் சரியாக சொல்லலை. நம்ம பார்ட்டியில் எல்லாம் சரி, என்ன பார்ட்டியை விற்கிறியா அப்படின்னு கேட்குறான். இவன் வந்து சொல்கிறான், நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன், ஓகே பார்த்துக்கலான்னு அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா பாஸோட பொண்ணு செத்து போயிட்டாங்களாம்மா. அவங்க ஏதோ பார்ட்டி வைக்கிறாங்களாட்டுக்குது, பார்ட்டிக்கு முன்னாடி செத்துட்டாங்க. இதே மாதிரி நிறைய, அதாவது ஃபீமேலில் பவர்ஃபுல்லாக இருக்கவங்க நிறைய பேர் செத்து போயிட்டாங்கன்னு அப்படி சொல்கிறோம். ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் ஆமாம் அவங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறானுங்க. இவன் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ என்னமோ ஆகுது, இது என்னதுன்னு பார்க்குறான். அங்கே பார்த்தா அந்த இறந்து போன பொண்ணுங்களோட அது அவங்களோட பொருள் பவர்ஃபுல், அதை மேஜ்னா அவங்கெல்லாம் அவங்க வச்சிருப்பாங்களே கையில், அதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி இங்கே வந்துச்சு அவன் பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் பார்த்தாலே இது இன்வெர்டரி ஆட்டம் இருக்கு. இங்கே பார்த்தா இங்கே ஒன்று கத்தி இருக்கு, இதுவும் ஒரு பொண்ணோடது தான். இதெல்லாம் எப்படி அது எல்லாத்தையும் காட்டுறானுங்க. ஆனால் இது எப்படின்னு பார்த்தா இங்கே மெயின் கேரக்டர், ஃபீமேலோட மெயின் கேரக்டர் காட்டுறாங்க. அதுவும் அடிச்சு வச்சிருக்கான். இதெல்லாம் யாரா இதெல்லாம் அடிச்சு வச்சது பார்த்தா அடி ஐயோ போச்சான்னு பார்க்குறான். நீ எப்பட்றா இங்கே வந்த அப்படின்னு பார்க்குறான். ஏ இதெல்லாம் என்னதுடா, இதெல்லாம் எப்படி வந்துச்சு, நீ இது என்ன பண்ண கேட்குறான். இவ டீமன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவ வேஸ்ட்டு தான் எப்படியா இருந்தாலும் இவ பிளட்டு இருக்குல்ல அதை நான் உனக்கு ஜூஸாக கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். என்னது அவன் பார்த்துட்டு அதையோட குடிச்சிட்டு ஹீரோவுக்கு வாந்தியெல்லாம் வர மாதிரி எப்படி ஆக்டிங் போடுறாரு. ஏ என்ன உனக்கு என்ன ப்ராப்ளமா அவன் கேட்குறான். ஏதோ நல்லவனாட்டுமே பேசுகிறான். டேய் நம்மளும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம், நீ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, அப்போ நான் ட்ராப்பில் வந்து மாட்டிக்கிட்டேன்னா பார்க்குறான். ஏன்டா இப்படி பண்ணுற? ஏ நீ வேற, நீ ஸ்டோரி லைனில் போகிறது எனக்கு அருவருப்பாக இருக்குங்கிறான். ஏ நீ ஒரு பீப்புளை நம்பவே கூடாதுப்பா, இப்படிலாம் பண்ணக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து சொல்கிறான், உன்னை நான் மேனிப்புலேட் பண்ணிடுவேன், நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாங்கிறான்.
இங்க பாரு, இதை விட நான் நல்ல கேமை உருவாக்க முடியாதுங்கிறான். ஆ டேய் கருமத்தை பிடிச்சவன, ஏன் நீ ஏன் எப்படி பண்ணலாம், இதெல்லாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கான். இல்லைப்பா, நான் ஒன்று ரெண்டுலாம் கொல்ல, நான் 1000க்கு மேலே கொன்றுருக்கேன். அதாவது 100,000 பீப்புளை கொன்றுருக்கானாமா. டேய் டேய் நீலாம் மனுஷனே கிடையாதுடா, நீ மான்ஸ்டர்னு கேஜிஎஃப் டைலாக்லாம் பேசுகிறானுங்க. டேய் இதெல்லாம் என்பிசி தான், ஆனால் அதுக்குன்னு நீ இப்படியாடா கொல்லுவ அப்படின்னு அவன் ஹீரோ பதறிட்டு இருக்கான். டேய் டேய் இந்த உலகத்தையே நீ ஏன் முடிச்சிருக்கியாட்டுதுன்னு அப்படியே கதறான் வேற. டேய் நீ இப்படி பண்ணதுக்கு நான் சும்மாவே விடமாட்டேன்னு சொல்லிட்டு நீ வந்து இந்த அதாவது இந்த ஃபீமேல் கேரக்டரை பற்றி சொல்கிறாங்க, நீ இவங்களை கொண்டிருக்க அவங்கள கொண்டிருக்கன்னு அப்படி சொல்லிட்டு இருக்கான். டேய் என்ன சொன்ன, எல்லாம் உனக்காக தான்டா அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏ நீ இப்போ என்ன சொன்ன அப்படியே போய் டமால்னு மண்டையில அடிச்சு போய் ஹீரோ கண்ணால் அடிச்சு ரத்தம் வர ஆரம்பிக்குது. ஏ இதெல்லாம் எனக்கா இல்லை புரியல சொல்லு அப்படின்னு சொல்கிறான். ஏ இந்த உலகம் இதான் எல்லாமே நான் உனக்காக தான்டா பண்ணேன் அப்படிங்கிறான். எதுவுமே ஆனால் நடக்கலங்கிறான். இல்லை ஹீரோ ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்றேன்னு. டேய் நீ அவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கதறான். டேய் என்னடா இப்படிலாம் பண்ற நீலாம் அவனாடான்னு பாக்குறான். இவன் பார்த்தா ரேஞ்சு மூடு வந்துட்டான். நம்மளும் ஒரு பார்ட்டியா இருக்கலாம் பார்த்தேன், அதுல எல்லாமே பசங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்றான். ஆனா நான் எல்லாத்தையுமே லவ் பண்ணேங்கிறான், உன்னையும் கூட தாங்கிறான். ஷி என்னடா சொல்றேன்னு ஹீரோ மூஞ்சிலே குத்திட்டான். ஏ ஆனா நீ என்னடா கருமம் இந்த மாதிரி இருக்கு எனக்கே தோணுது. ஏ எல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டு தானே போடுவேன், நீ என்ன கருமத்துடா பண்றேன்னு ஹீரோ கதறான். இவன் பார்த்தா ஏதோ பவரை விட்டு அந்த என்னமோ செயினுங்கிறேன் பார்த்தா இது ஏதோ ஆட்டோ பஸ் ஆட்டம் இருக்கு, டென்டகல்ஸ் ஆட்டம். ஏ என்னடா பண்றதுக்கு மறுபடியும் கதறான். நீ இப்போ என் ட்ராப்ல மாட்டிக்கிட்ட. ஏய் இந்த மாதிரி பார்த்தவங்க நான் இது வரைக்கும் யாரையும் சும்மா விட்டு இல்லை, உன்னை மட்டும் நான் சும்மாவா விடுவேன்? இது ஃபேக் உலகம்டா, நீ நினைக்கிறதா இங்கே உண்மையாக நடக்காது, ஆனால் நீ ஒருத்தன் மட்டும் தான் இங்கே ஒரிஜினலாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஏதோ ஸ்பெல்ல போட்டு போய் வா போய் வா போய் வா நம்ம பாட்டை பாடிட்டு தம்பி கொண்டுட்டான். நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே இருப்போம்னு சொல்லிட்டு.
இது எல்லாம் எப்படி, யார் பிளானு, சிஓ நீயோட அந்த பிளான்லாம் பண்ணனு ஹீரோக்கு பேசணும். நீங்கள் லாஸ்ட் ஸ்டேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் ஆரம்பிச்சிருச்சா, எல்லாத்தையும் அவன் கொண்டுட்டானா? கண்டிப்பாக கொண்டிருப்பான், ஃபைனல் பாஸை கூட கொண்டிருப்பாங்கிறான். ஃபைனல் பாஸ் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தா, பிளேயர் நீங்கள் செத்துட்டீங்க, எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வருது. இப்போ இந்த சன்னா பிச்சு வந்து தோற்று போயிட்டான் சொல்லிட்டு பார்த்தா மறுபடியும் அதே ஜன்னலில் மறுபடியும் ஹீரோ எந்திரிக்கிறான். வந்தா சுட்டான் சத்தான் கதை மாதிரி இருக்கு. பார்த்தா ஹீரோ மறுபடியும் ரெகரேஷன் ஆகிட்டான். அவன் 3 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டான். அதே ஃபர்ஸ்ட் நாள் அப்போ ஹீரோ டி நான் உன்னை மறுபடி கொல்லுன்னு சொல்லிட்டு பார்க் சிஓன்னு சொல்லிட்டு அப்படியே இதோட ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிக்கிறாங்க. செகண்ட் சாப்டர் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல கட்டு ஏதோ ஃபால்ஸு காட்டுறாங்க. அடுத்து அதில் உயிரினம் அங்கே சண்டை போட்ட மாதிரிலாம் நடக்குது, போர் நடந்த மாதிரி பார்த்தா அப்படி தான் காட்டுறாங்க. இங்கே எல்லாம் நல்லா இருக்குன்னு இவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ எப்படி மறுபடியும் இங்கே இருக்கான் எனக்கே குழப்பமா தான் இருக்கு. என்னடா எனக்கு ஒன்றுமே புரியல, இது என்னது, என்ன இத்தனை பேர் எலிமினேட் ஆகியிருக்காங்க தானாகவே. இங்கே நான் 3 பேர் இல்லை, 1 லட்சத்துக்கு மேலே நான் கொண்டிருக்கேன் அப்படிங்கிறான். டே டெவில்னு கருமாதிர பிடிச்ச டெவில்னு அப்படின்னு ஹீரோ கத்திக்கிட்டே இருக்கான். டே இதை நிறுத்துறான்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தா பார்க் சிஓ
இவன் ஒரு அகாடமி பிளேயராமா. அது பேர் என்னது கேட்டிங்கன்னா சென்ட்ரல் மிர்கப் அகாடமிங்கம்மா.
இவன் வந்து இந்த அகாடமிக்குள்ளே போனான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கிறாங்க அதிகமாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டுக்குள்ளே ஹீரோ ஓடிட்டு இருக்கான். இப்போ அது எப்படி ஒன்று 5 நாளுக்குள்ளே அந்த அகாடமிக்கு போகணுங்கிறான். ஹீரோ கையில் கிடைக்கிறலாம் போயிடுச்சுட்டு அவனை எப்படியோ அதுக்குள்ளே அந்த பார்சியை கொல்லணும், இதுதான் அதுக்கு அந்நேரம் டுட்டோரியல் கொஸ்டின் போட்டு ஏதோ வருது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டி ப்ரோக் டவுனுக்கு மான்ஸ்டரை பார்க்க போகிறீங்க. அங்கே இருக்கிற பீப்புளை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்கிறான். அதுதான் அவனுக்கு இப்போதைக்கு குஷ்டாக வந்திருக்கு. ஏதோ நைட்டை காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிடுச்சுல அப்படி பார்த்தீங்கன்னா அவனை காட்டுறாங்க. அந்த பார்ச்சியோ தேங்க்யூங்கிறான். மிஸ்டர் லியோன் மிஸ்ஸஸ் லஹூராங்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிழவன் கூப்பிடுறோம். ஏப்பா எல்லாம் முடிச்சு இப்போ போய் சீக்கிரமாக தூங்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் போகிறாங்க. அங்கே பார்த்தா ஏதோ கட்டை பறந்து வருது. இவன் தள்ளி விட்டு அவனையும் தள்ளி விட்டு 2 பேரும் தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சுட்டு பார்த்தா லஹூரா எனக்கு தெரியும்னு அவன் சொல்கிறான். இது அந்த மான்ஸ்டர் ரேங்க் 2 இருக்கிற மான்ஸ்டருங்கிறாங்க, வேற ஃபுல்ஃபுங்கிறாங்க. இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு அவங்க பார்த்துட்டு இது ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. அங்கே பார்த்தா ஒருத்தி அந்த வேற உல்ஃப் அழிச்சிருச்சு, சரி அடிச்சிருச்சு.
ஜே சீக்கிரமா வாடா, அந்த கேரேஜ் எடுத்துட்டு வா, சீக்கிரமா வா என்ன கத்திட்டு இருக்கான். சீக்கிரமா எல்லாரும் உள்ள போங்க அப்படி சொல்லிட்டு அவனை கிளப்பிட்டு இருக்கும்போது, டேய் நீதான் இது வா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வாங்குறான். அங்க பார்த்தா அவன் போக சொன்னவனு பிடிச்சிருச்சு. இவன் தான் இப்ப டொக்கா மாட்டிட்டான். இவன் சாவானை பார்த்தா ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அங்க இங்கேயோ தப்ப தப்பான்னு ஓடிட்டு வந்துட்டு இருக்கான். டேய் இப்ப நீ முழுங்க போறேன்னு சொல்றான். ஏதோ பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் சொல்ற மாதிரி இருக்கு. ஆ அப்படின்னு அவன் வில்லத்தனமா பார்த்துட்டு இவன் ஏதோ அட்டாக் கொடுக்குறான் வர மாதிரி பாக்குறான். பார்த்தா ஏ கீழே குமின்னு சொல்லிட்டு இவன் ஒரு அட்டாக் கொடுக்குறான். ஏப்பா நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து கீழே அப்படியே ஒரு போஸ் கொடுத்து நின்றுட்டு, ஏய் யார்ரா அவ, எங்க இருந்துடா வந்திருக்கா, இவ தான் அந்த சிக்ஸ் சிங் ஸ்வாட் மாஸ்டருங்கிறான். இவ பேர் என்னது அப்படின்னு சொல்லும் போது அலிசா ஆடன்ங்கிறாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் கத்தி எடுத்து இவளை குத்திட்டான். இந்த மொமெண்ட்டுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் சொல்லிட்டு இது ஒரு டெத் ஈவெண்ட் சொல்றான். ஹீரோ அதை பார்த்துட்டான். டே சிவோ ஆரம்பிச்சிட்டியான்னு பார்க்குறான். ஏன்டா இப்படி பண்ண? அவ பார்க்குறா, இவளுக்கு ஒண்ணுமே புரியல, மயக்க மயக்கமா வருது. நீ எதுக்கு இப்படி பண்ண? நான் ரொம்ப நர்வஸா வேற வரணும் ஆயிட்டு இருக்க, பயந்து பயந்தே சாவரா சொல்லணும்னா. இது வேற நடுவுல வந்து நொய் நொயின்ட்டே இருக்கு. அதையும் தடுக்கணும் இவனையும் தடுக்கணும், என்ன பண்றது? இவன் வந்து அப்படியே எல்லாத்தையும் ஜாலியா பார்த்துட்டு இருக்கான். இது ஒரு என்பிசி தானே, இது பேரு என்ன தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்ன, அவன் பார்த்துட்டு இருக்கான். இவன் அப்படியே எப்படி அவன் தப்பிச்சு வந்துட்டான். பொறுமையா இரு பொறுமையா இருங்கிறான். பொறுமையா வந்துட்டு ஏதோ பவர் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்ன்னு சொல்லி ஏதோ பவர் ஆட் பண்றான். ஏதோ பர்ஃபெக்ட் ஃபுட் ஒர்க் ஸ்கில்லுங்கிறான். அதை யூஸ் பண்ணி அதை அடிக்கலாம் போறான். ஆறாலாம் பயங்கரமா வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ தனியாவே இதை கொன்றுவாளாட்டே அப்படி பார்த்துட்டு இவன் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி அவளுக்கு நேரா போய் வீசுறான். இது எப்படி ஒன்று நீ என்ன சொல்லிட்டு தடுத்துட்டா. இந்த தடவை நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அடுத்த தாட்டி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அது கழுத்துக்கிட்ட கடிக்க வருது. இவன் வந்து டப்புன்னு கத்தி எடுத்து சஜகுன்னு கழுத்துலேயே குத்திட்டான். ஏப்பா ஏதோ போரே முடிஞ்ச மாதிரி அவளுக்கு இருக்கு. ஏன்டா நீ இப்படி பண்றேன்னு மயக்கத்திலேயே கேக்குதா. இப்ப நான் ஆரம்பிக்க போறேன், இதை நான் எடுக்க போறேன்னு இந்த கத்தி எடுத்துட்டு, இந்த கத்தி ரொம்ப ஸ்பெஷலான இது, இது எனக்கு தான் சொல்லிட்டு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் அந்த என்பிசியை கொல்ல போறேன், எனக்கு எக்ஸ்பி பாயிண்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவ பார்த்தா மயக்கத்திலேயே இருக்கா. இவன் அப்படியே முன்னாடி நடந்து போய் வில்லத்தனமா பார்த்துட்டு கொல்லலாம் போகும்போது பார்த்தா ஏதோ பவுடர் வந்து டம்மால்னு மூஞ்சிலே இடிக்குது. இவனுக்கு உண்மை புரியல, என்ன கருமடா இதுன்னு பார்த்துட்டு இருக்கான். ஏ இன்னமும் பக்கத்துல என் பக்கத்துல வருது. பார்த்தா இந்த முயல் கொஜ கொஜன்னு வருது. இந்த மஷ்ரூம் வந்து அந்த முயல்களுக்கு பிடிக்குமாமா, அதுக்காக அதனால பக்கத்துல வருது. ஐயோ யாரா அவன் இந்த போட்டது, இங்கிருந்து போங்கன்னு அதை வெட்டிட்டான். ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை அவளை காப்பாற்ற போகிறான். எப்பா கடவுளை, இவன் எப்படியோ ஒன்று உயிரோடு இருக்கான். அப்படி பார்க்கும்போது ஹீரோ வந்து அந்த பல்ல எடுத்து வச்சுக்கிறான். இதுக்கும் ஐயோ மாட்டிட்டனா பார்த்தா பின்னாடி அவன் வந்துட்டான். யாரா நீன்னு அவன் கேட்குறான். டே நான் உன்னை கொல்றதுக்காக தான் இந்த நொடி வரைக்கும் காத்துருந்தேன் அப்படின்னு சொல்றான். யார் நீ அப்படின்னு மாதிரி இருக்கும்போது ஹீரோ கெத்தா நிக்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரீன் கோச் அப்படின்னு அவன் பேரை சொல்லிட்டு யாருன்னு நீ கேட்டால அதோட சாப்டர் முடிச்சிட்டாங்க. ஓகே, இதோட 2 சாப்டர் முடிஞ்சுது. இது கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் தான் கேட்டீங்க, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Okay, bye.